சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து சாட்சியின் வேளையில் நம்ம இந்த வாரம் வந்து வேதத்தை தியானிக்கிறத குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். உங்களில் சில பேர் ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேத தியானங்கிறது இப்படி தான் தியானிக்கணும், இந்த மாதிரி தான் யோசிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு வேதத்தை தியானிக்க கற்றுக் கொடுக்கறதே தேவன்தான். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணேங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு நிறைய மெசேஜ் கேட்க ரொம்ப பிடிக்கும். அதாவது கர்த்தர் அந்த வாஞ்சி எனக்கு கொடுத்துருந்தார். அப்படி நீங்கள் மெசேஜை கேட்கறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, ஒரு வசனத்தை ஒவ்வொரு ஊழியர்கள் வந்து ஆழமாக தியானிக்கும் போது நமக்குள்ளேயே ஒரு ஆசை வரும். எப்படிரா ஒரு வசனத்தை, நானும் இந்த வசனத்தை வாசிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு இப்படி வந்து தோணலையே, ஆனால் இந்த ஊழியருக்கு இப்படி தோணுதே, அது வந்து கேட்கவும் ரொம்ப ம ரம்மியமாக இருக்குது. அதாவது ஏதோ ஒன்று நம்ம வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒன்றை வந்து பார்த்த மாதிரி. இப்போ வந்து இங்கெல்லாம் வந்து சிங்கப்பூரில் வந்து தௌசண்ட் டாலர்ஸை வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். என்னைக்காவது தான் அப்படி வந்து வித்ட்ரா பண்ணும்போது தௌசண்ட் டாலராக கிடைக்கும். அப்போ வந்து பார்த்து வச்சுப்போம், ஓஹோ தௌசண்ட் டாலர் இப்படி தான் இருக்குமான்ட்டு. இதில் என்ன இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம பார்க்காத ஒன்றை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு தேடல் இருக்கும் பார்த்தீங்களா? அது போல தான் இப்படி மெசேஜஸ் நிறைய கேட்கும்போது நமக்கு என்ன ஆகும், நமக்குள்ளேயே நாமளும் இப்படி வந்து ஒவ்வொரு வசனத்தின் ஆழத்தை தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கும் இது மாதிரி ஆழம் புரியணும், நமக்குள்ளேயும் இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள்லாம் பெற்றுக்கொள்ளணுங்கிற ஆசை வந்து வரும். அதை வந்து நான் வந்து என் லைஃப்பில் நடந்தது சொல்கிறேன். நான் நிறைய மெசேஜ் கர்த்தர் என்னை கேட்க வச்சதுனால எனக்குள்ள ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. எப்படி இந்த வசனத்தை, சாதாரணமான ஒரு வசனமாக இருக்கும், அதை எப்படி இவ்வளவு தூரம் வந்து பண்ணுறாங்க அப்படின்ட்டு. போன ச போன செவ்வாய்க்கிழமை நான் வந்து எஃப்ஜிபிசி நாகர்கோயிலேருந்து ஜான்சன் பாஸ்டர், டேவிட்சன் பாஸ்டரும் சிங்கப்பூர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கிட்டேயே இருக்கிற ஒரு சர்ச்சில் வந்து அன்னைக்கு ஈவினிங் வந்து கூட்டம் நடந்தது. நீங்கள் வேண்டா போய் பாருங்கள். சிங்கப்பூரில் லாஸ்ட் வீக்கு நடந்த வந்து ஆராதனை. அதில் வந்து சாதாரணமாக நம்ம வந்து கேஷுவலாக நம்ம வந்து சொல்லுகிற ஒரு வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் என்னுடைய தேவன், சதா காலங்களிலும் என்னுடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த வசனத்தை எவ்வளவு ஆழமாக எப்படி கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் நடத்துகிறத ஏற்றுக்கொள்ளுகிற மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எப்படி இருப்பாங்க, ஏற்றுக்கொள்ளுகிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அதனுடைய அந்த டைமென்ஷன், அந்த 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 வசனத்தை அவ்வளோ ஆழமாக சொல்லும்போது எனக்கே அப்பா இது வந்து சா சிம்பிளாக நம்ம வந்து நல்ல மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு வசனத்திற்குள்ள இவ்வளவு வெளிப்பாடுகளை வந்து கர்த்தர் கொடுப்பாரா அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அப்படி நீங்களும் நிறைய வேதத்தை தியானிக்க தியானிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு தேவ செய்தியும் கவனமாக கேட்குற ஒரு பழக்கத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்து சர்ச்சுக்கு போகலாம். நம்ம வந்து எல்லாருமே யாருமே மெசேஜ் கேட்காதவங்க இருக்கவே முடியாது இல்லையா? ஆனால் அப்படி கேட்கும் போதும் நம்ம இருதயத்தை அதில் வைத்து நம்ம வந்து கேட்கும்போது நிறைய ஆழமான ஆழமான அதாவது ஒரு சாதாரண வசனத்தில் நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு டெப்த்தை வந்து ஒரு ஊழியர் சொல்லுவார். அப்படிப்பட்டெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணும்போது நம்ம வேதத்தை தியானிக்கணும் அப்படிங்கிற ஆசை வரும். இந்த ஆசை வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? நம்ம கர்த்தர்கிட்ட போய் கேட்போம், ஏசப்பா எனக்கும் இது மாதிரி சொல்லி கொடுங்களேன், நானும் இப்படி வேதத்தை தியானிக்கணும், எனக்கும் உள்ளே இருக்கிற மறை பொருளை வந்து எனக்கு காட்டுங்களேன் அப்படின்னு நம்ம கர்த்தர்கிட்ட கேட்போம். அப்படி கேட்கும்போது கர்த்தர் அந்த இருதயத்தின் வாஞ்சையை தான் நம்ம வாழ்க்கையில வந்து நிறைவாக மாற்றுவார். நீங்க ஒருவேளை மெசேஜ் கேட்கறதுலயே நிறைய ஊழியர்களுடைய மெசேஜ் இருக்கு. நீங்க மெசேஜ் கேட்கறதுலயே திருப்தியாகி அந்த ஊழியர் அப்படி சொன்னார், இந்த ஊழியர் இப்படி சொன்னார், இந்த ஊழியருடைய வெளிப்பாடு நல்லா இருந்ததுன்னு ஒரு ஊழியருடைய வெளிப்பாடையே நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லி சொல்லி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த இன்ட்ரெஸ்டே கிரியேட் ஆகாது. அந்த ஊழியர் அப்படி சொன்னாரு, ஆனா எனக்குள்ள அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும்னு நீங்க உள்ளுக்குள்ள பர்சனலா நினைச்சு தியானிக்கும் போதுதான் கர்த்தர் உங்களுக்குள்ள அந்த வெளிப்பாடை கொடுப்பார். அப்போ நீங்க உட்கார்ந்து ப வேதத்தை வாசிக்கும் போது இன்னும் நிறைய காரியங்களை கற்றுக் கொடுப்பார். நான்லாம் வேதத்தை தியானிக்கிறது இன்னும் வந்து இந்த கடல்ல கரையில வந்து காலை நினைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல தான் நான் இன்னும் இருக்கேன். ஆனா நிறைய ஊழியர்கள் நடுக்கடலுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகணும்னு ஆசையா இருக்கு. அதுக்கு இன்னும் நிறைய நேரம் கர்த்தரோட செலவழிக்கணும், வேதத்துல செலவழிக்கணும். இந்த கரையில நின்று வேதத்தை அந்த தண்ணி நம்ம காலில் தொடுது பார்த்தீங்களா, இந்த அனுபவத்துல தான் இந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அப்போ இன்னும் உள்ளுக்குள்ள போறது, இன்னும் ந கால்வாசி போறது, இன்னும் நடுக்கடல் போற அனுபவம்லாம் எவ்வளவு ஆழமா இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அப்போ என்னுடைய இந்த தியானத்தின் காரியங்கள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு அப்படின்னா, நீங்களே நடுக்கடலுக்கு வரைக்கும் நடந்து போனீங்கன்னா அது உங்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும். அதை யோசிச்சு பாருங்க. அதை நினைக்கும் போதே நம்மளும் நிறைய வேதம் படிக்கணும், தியானிக்கணுங்கிற வாச வாஞ்ச உங்களுக்குள்ள உருவாகும். அதாவது வேதங்கிறது அது வந்து ஒரு கடல், அது வந்து ஒரு சமுத்திரம். நம்ம எத்தனை பேரு எத்தனை விதத்துல தியானிச்சாலும் எல்லா ஊர்லயும் மீன் பிடிக்கிறாங்க இல்லையா, ஆனாலும் கடல்ல மீன் இருக்கு. அது போலதான் எவ்வளவு பொக்கிஷங்கள் எடுத்தாலும் உள்ளுக்குள்ள இன்னும் மறைபொருளான நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு. அதை நாம தான் வந்து தேடி எடுக்கணும். இன்னும் நான் வந்து ஆழம் போகணும்னு நான் விரும்புகிறேன். அதே போல நீங்களும் ஆழம் போகணும்னு விரும்புங்க. இதெல்லாம் வந்து நீங்க நான் இப்போ இந்த இந்த மூணு ஒரு மூன்று நாளா நம்ம வந்து வேதத்தை தியானிக்கிறோம். இது எல்லாமே கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது பர்சனலா.
பவுல் சொல்வார் இல்லையா, நான் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன்னு. இப்படி வந்து கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேபி அதோடைய ஆழம் வந்து உங்கள் உங்களில் சில பேருக்கு இது ரொம்ப ஆழமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். இதை விட நான் நிறைய ஆழமான மெசேஜஸ்லாம் கேட்டிருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எனக்கு பர்சனலாக நானே இதை வந்து தோண்டி வந்து எடுத்த ட்ரெஷர் இல்லையா, அது எனக்கு சந்தோஷம். நான் இன்னமும் இதுக்குள்ளேருந்து நிறைய எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நீங்களும் எந்த மெசேஜை கேட்டாலும் கேளுங்க, அது அந்த மெசேஜ் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுங்க. ஆனால் அந்த மெசேஜை கேட்டு திருப்தி ஆயிடாதீங்க. இந்த வசனத்துக்கு இப்படி ஒரு வெளிப்பாடு அந்த ஊழியர் சொன்னாரு அப்படிங்கிறதுல திருப்தி ஆயிடாதீங்க. எனக்கு என்ன இந்த வசனத்துல சொல்றீங்க ஏசப்பா அப்படின்னு கேளுங்க. நீங்க தொடர்ந்து வேதத்தை தியானிக்கும் போதுதான் உங்களுக்குள்ள தேவன் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிற, உங்க மூலமாக தேவன் வெளிக்கொண வரணும்னு நினைக்கிற நிறைய சத்தியங்களை தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். It's a very interesting வந்து ஜேர்னி. நிறைய பேர் மெடிடேஷனில் என்னெல்லாமோ இப்போ பண்ணுறாங்க. ஆனால் பைபிளை மெடிடேட் பண்ணுறவங்க லைஃபு மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், கண் தெளிவாக இருக்கும், வார்த்தை சுத்தமாக இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். வேதத்தை தியானிச்சு பாருங்க, அதன் சுவையே ரொம்ப தனித்துவமாக, அதாவது எந்த சுவை கூடயும் கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் வந்து நீங்கள் வந்து பைபிளை தியானிக்கும் போது, அதுக்கு நீங்கள் தொடர்ந்து பைபிளை ஃபஸ்ட்டு வாசிக்கணும். பைபிளை வாசிங்க. நம்ம ரொம்ப கொடிய காலத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். பைபிளை வாசித்து தியானித்து பைபிள் மேலே, அந்த வசனத்தின் மேலே நம்ம ஈர்ப்பு பெற்றுக்கொண்டா தான் நம்ம அடுத்த சந்ததிக்கு அதை கொண்டு போக முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கான ட்ரெஷரை நீங்கள் பைபிளை வாசி சேர்த்து வச்சு அவங்களுக்கு கொடுங்க. God bless you.